விழுப்புரம் கோ ஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் தீபாவளி இரண்டாயிரத்து இருபத்தைந்து சிறப்பு விற்பனையை மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்து பார்வையிட்டார். விழுப்புரம் கோ ஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் தீபாவளி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறப்பு விற்பனையை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷேக் அப்துல் ரஹ்மான் இன்று குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இந்நிகழ்வின் போது கோ ஆப்டெக்ஸ் மண்டல மேலாளர் மாணிக்கம், துணை மண்டல மேலாளர் பிரேம்குமார், விழுப்புரம் விற்பனை நிலைய ஊழியர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள்.
வந்து கடலூர் மண்டலத்துக்கு மொத்தமாக எட்டே முக்கால் கோடி விற்பனைக்கான டார்கெட்டாக நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய விழுப்புரம் மாவட்டத்தில் இரண்டு சென்டர்ஸ் இருக்குது. ஒன்று வந்து விழுப்புரம் மற்றும் இன்னொன்று வந்து திண்டிவனம். இந்த இப்போ நம்ம இருக்கிற இந்த விழுப்புரம் அஹ், விற்பனை நிலையத்திற்கு அறுபது லட்சம் டார்கெட்டாகவும், திண்டிவனத்தில் இருக்கிற விற்பனை நிலையத்திற்கு இருபத்தி மூணு லட்சம் விற்பனை டார்கெட்டாகவும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஆகவே அனைத்து பொதுமக்களும் இந்த சலுகைகளை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு நம்மளுடைய நெசவாளர்களுடைய வாழ்வாதாரம் உயர்றதுக்கு, இங்கே பர்ச்சேஸ் பண்ணால் கண்டிப்பாக உயர்றதுக்கான உங்களுடைய கான்ட்ரிபியூஷனும் கொடுக்குமாறு அன்புடன் நாங்கள் எல்லாரும் கேட்டுக்கிறோம். நன்றி. Thanks thanks.